திருவாரூரில் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு நான்கு சதவீதம் அகவிலை படியினை தமிழக அரசு அறிவிக்க வலியுறுத்தி கோரிக்கை பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் சங்கத்தினர் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக பணிபுரிந்து ஓய்வு பெற்று தொகுப்பு ஓய்வூதியமாக ரூபாய் இரண்டாயிரம் பெற்று வயதான காலத்தில் மருத்துவ செலவிற்கு கூட போதாத நிலை உள்ளதால் வாழ்வாதார கோரிக்கையான நான்கு சதவீதம் அகவிலை படியினை சுதந்திர தினத்தன்று தமிழக அரசு அறிவிக்க வலியுறுத்தி கோரிக்கை பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் ரூபாய் இரண்டாயிரமாக இருக்கும் மாத ஓய்வூதியத்தை குறைந்தபட்சமாக ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பதாக உயர்த்தி வழங்க வேண்டும், மருத்துவ படி மற்றும் மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும்.